இந்தியா அப்படிங்கறத பார்க்க முடிஞ்சது.
करोल बाग वाले लोग पहाड़गंज की बस में ना बैठे और पहाड़गंज वाले पहाड़गंज वाले लोग करोल बाग वाली बस में ना बैठे।
சோ எல்லா பார்லிமெண்ட் தொகுதிகள்ல இருந்தும் அந்தந்த பொறுப்பாளர்கள் வந்திருந்தாங்க. சோ இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாரத பிரதமருடைய உரை ஆகட்டும் அல்லது இங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே லாஸ்ட் டென் இயர்ஸ் என்னவெல்லாம் பிஜேபி கவர்மெண்ட் மக்களுக்காக செஞ்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த நிலைமை என்ன, இன்னைக்கு இருந்த நிலைமை என்ன, அது பொருளாதாரத்துல வளர்ச்சியில ஏழைகளோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரலன்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் இங்க பேசப்பட்டது.
इससे असुविधा हो रही है। मेरा सभी आए हुए डेलीगेट से निवेदन है कि करोल बाग वाली बस में केवल करोल बाग के लोग बैठे, ये होटल करोल बाग में है, और जिनके होटल पहाड़गंज में है वो पहाड़गंज वाली बस में ही बैठे। वहाँ पे हमारे आए हुए सभी जो प्रतिनिधि हैं वो ध्यान कर रहे हैं।
இப்ப எங்களோட டார்கெட்டையும் நாங்க வந்து நானூறு அப்படிங்கறத பிக்ஸ் பண்ணிருக்கோம்.
राष्ट्रीय अधिवेशन में आए हुए सभी मेरे डेलीगेट से निवेदन है कि जिनकी रहने की व्यवस्था पहाड़गंज और करोल बाग के होटल्स में है, वो लोग
டெபினட்டா அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும் அப்படிங்கிற உறுதியை இந்த மாநாடு எங்களுக்கு கொடுத்திருக்கு.
மேம், காங்கிரஸ் கட்சியில இருந்து பல மூத்த தலைவர்கள், சிட்டிங் எம்எல்ஏ கூட சில பேர் பாஜக இணைய போவதா தகவல் வந்துட்டே இருக்கு.
लेफ्ट हैंड साइड में टूरिस्ट बस में बैठ जाएं। इसी के माध्यम से आप सब अपने अपने होटल के लिए प्रस्थान करें।
இது எப்படி பாக்குறீங்க?
சரி, நீங்க நாடு முழுக்க பாத்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. இத காரணத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு தேசிய எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தான் அவங்களுக்கான சரியான இடமா இருக்கு அப்படிங்கறத பாக்குறாங்க.
जितने भी डेलीगेट आए हुए हैं, जिनकी पहाड़गंज में रहने की व्यवस्था है, कृपा करके वो अपनी बसों में पहाड़गंज वाली बसों में बैठे और करोल बाग वाले अपने करोल बाग वाली बस में बैठे, मिक्स ना करें, नहीं तो बाद में आप सब लोगों को वहां जाके परेशानी होगी।
இதுக்கு முன்பாக கூட பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து வந்த தலைவர்கள் எங்களோட கட்சியில கட்சியினுடைய அமைச்சர்களாக எம்எல்ஏ எம்பிக்களாக இருக்கிறதும் அவங்க ஒரு முக்கியமான பொறுப்புகள் முதல்வர் மாதிரியான பொறுப்புகள் எடுத்துட்டு கூட சிறப்பா பணி செய்யறாங்க. சோ ஏன் இங்க வராங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று, தேசிய சிந்தனைக்கு இப்போதைய காங்கிரஸில் இடமில்லை.
जितने भी
இரண்டாவது, ஒரு குடும்பத்தை தவிர முக்கியமான பொறுப்புகளுக்கு அங்க வேற யாராலையும் வர முடியல.
देश भर से आए हुए सम्मानित डेलीगेट्स हैं, उन सभी से ये प्रार्थना है कि जो पहाड़गंज से are के आश्रम और बसंत मार्ग से आए हैं, बसंत
ஆனா பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஜனநாயகத்தை நம்புகின்ற அனைவருக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சிக்கு அவர்கள் வருவது அப்படிங்கிறது it's quite நேச்சுரல். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
மேம், கூட்டணி பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை?
रोड से, वो कृपा करके
கூட்டணி குறித்து, தமிழக கூட்டணி குறித்து பேச.
தமிழ்நாடு கூட்டணி ஆகட்டும் மற்ற மாநிலங்கள் கூட்டணி ஆகட்டும் கட்சியினுடைய தேசிய தலைமை இதற்காக வந்து பேசிட்டு இருக்காங்க.
पहाड़गंज वाली बसों में बैठे, एक नंबर और दो नंबर में,
இந்த கூட்டணி அப்படிங்கிறது அன்லஸ் முடிவாகி நிறைவாக அறிவிக்கிற வரைக்கும் அதை பத்தி சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து எதுவும் இல்லை.
एक नंबर और दो नंबर में बैठे और करोल बाग वाले करोल बाग में बैठे।
ஆனா ஒரு விஷயம், பிரதமர் மோடி அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற, திரும்பவும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற யாராக இருந்தாலும் எங்களுடைய கூட்டணிக்கு வாருங்கள் அப்படின்னு நாங்க வரவேற்பது எங்களுடைய கடமை.
जितने भी डेलीगेट हैं,
தமிழகத்தை தேர்தல் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
தேர்தல் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு, ரொம்ப வேகம் எடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் பாராளுமன்ற கூட்டங்கள் நடக்கிறது. ரெண்டாவது, மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரைக்கு வந்து மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு, அந்த யாத்திரைக்கு கிடைக்கின்ற உற்சாகம், இது எல்லாமே தேர்தலுடைய களத்துல எங்களுடைய பணியை ரொம்ப முன்னதாகவே ஆரம்பிச்சதும் சரி, மக்களுடைய ஆதரவு கிடைக்கிறத வச்சும் எங்களோட தொண்டர்கள் நிர்வாகிகள் ரொம்ப வேகமா தனி தேர்தல் பணியை பண்ணிட்டு இருக்காங்க.
सभी जितने भी डेलीगेट्स आए हैं, उन सभी से प्रार्थना है, जिस जिसकी रहने की व्यवस्था पहाड़गंज में है, वो कृपा करके एक नंबर Are के आश्रम
மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடலாம், இதனால ஓட்டு போடலாம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
கடந்த பத்து வருட காலத்துல எப்படி வந்து ஒரு நேர்மையான அரசாங்கம், யாருடைய உதவியும் இல்லாமல் யாரெல்லாம் ஏழைகளோ யார் தகுதி வாய்ந்தவர்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கத்தின் உதவிகள் கிடைத்தது அப்படிங்கறத பெரிய விஷயம்.
की बस में या दो नंबर बसंत रोड की बस में बैठे। करोल बाग वाले जिस बस में आए हैं वो करोल बाग वाली बसों में बैठे, किसी तरह की कोई भी कंफ्यूजन न करें।
ஏனென்றால் இடைத்தரகர் இல்லாமல் யாருக்கும் பணம் கொடுக்காம ஒரு கவர்மெண்ட்ல வந்துட்டு ஏழைகளுக்கு, அது விவசாயிகளுக்கு வந்து வருஷம் ஆறாயிரம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல டாய்லெட் இல்ல கேஸ் கனெக்ஷன் கொடுக்கறதாகட்டும், இல்ல தெருவோர வியாபாரிகளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்
ये सभी बसें इस मंच के बाएं हाथ पे हैं। आप सभी से प्रार्थना है कि जितने भी
पहाड़गंज से are के आश्रम से आए हैं, वो एक और दो नंबर बस पे बैठे, जो कि हमारे बाएं हाथ पे लगी है।
கொடுக்கறதாகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமே பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு தரப்பு மக்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொண்டு வர வேணும்னு பத்து வருஷ காலம் உழைச்சிருக்காரு மோடி அவர்கள். இது இல்லாம உலக அரங்கில் அல்லது பல்வேறு துறைகளில், அது வந்து அறிவியலா இருக்கலாம், புதிய கண்டுபிடிப்புகளா இருக்கலாம், விளையாட்டு துறையா இருக்கலாம், இளைஞர்களுக்கான மேம்பாடு இருக்கலாம், ஒவ்வொரு துறைகளிலேயும் பத்து வருட காலத்தில் மோடி அவர்களுடைய அரசு செய்த சாதனைகள் அப்படிங்கிறத மக்கள் முன்பாக வைக்கிறோம்.
और करोल बाग वाले जितने भी डेलीगेट हैं वो करोल बाग की बसों में बैठे। किसी भी तरह की कोई कंफ्यूजन हो, किसी भी तरह की कोई बात हो तो हम सब यहाँ पे आपकी सेवा के लिए खड़े हैं। आप सब लोगों से प्रार्थना है कि कृपा करके
நிச்சயமாக வேற எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்காது.
पहाड़गंज से आए जितने भी डेलीगेट हैं वो कृपा करके
வாரிசு அரசியல் பத்தி இன்னைக்கு கூட தலைவர் பேசியிருக்காங்க. தமிழகத்துல எப்படி?
தமிழகத்துல, குறிப்பா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவுல பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய குடும்ப கட்சிகள் எப்படி ஜனநாயகத்திற்கு விரோதமாக இருக்கிறது.
एक नंबर और दो नंबर बसंत बाग उन्हीं बसों में बैठे और करोल बाग वाले अपनी अलग बसों में बैठे।
அவங்களோட அல்டிமேட் கோல் என்ன? என் பையன் வரணும், என் மருமக வரணும், என் மருமக வரணும், இதுதான் இருக்கே தவிர மக்கள் நலன் அப்படின்னு யோசிக்கிறதுக்கான இடம் வாரிசு கட்சிகள்ல இல்ல.
अगर आप लोगों को किसी भी तरह की कंफ्यूजन हो तो हमारे कार्यकर्ता आप लोगों की मदद के लिए, आप लोगों की सेवा के लिए बसों के पास है।
அதிலிருந்து எப்படி பிஜேபி வித்தியாசப்படுது அப்படிங்கறத இன்றைய கூட்டத்துல உள்துறை அமைச்சர் சொன்னார்.
आप कृपा करके कोई भी ऐसा काम ना
தமிழக முதல்வர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
தமிழக
முதல்வர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
कीजिए जो वहां जाके आपको किसी भी दुविधा का सामना करना पड़े।
அதைத்தான் சொல்லியிருக்காரு. அவரோட அல்டிமேட் கோல் என்ன? பையனை திருப்பி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறது, அவ்வளவுதானே. நன்றி.